Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் ஐம்பத்தஞ்சு பிபி எண்பத்தி ஆறு எழுபத்தி ஆறு
ஆமா.
Tata Ace XL வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி புதுக்கோட்டை மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துட்றாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, தரமாக குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனரு. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தால் எடுத்துக்கலாம். வண்டியில் நாலு டயருமே உங்களுக்கு புது டயர் போட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். வண்டி நாலு டயருமே புதுசு. அதனால் வண்டியில் உங்களுக்கு எந்த வித செலவும் இருக்காது. ஏன்னா ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ரெக்கார்டும் வருது. சிங்கிள் ஓனர் கையில் இருக்கிறதுனால நீங்கள் நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுக்குவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி தொட்டி கண்டிஷன் பார்த்துக்கலாம். தொட்டியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. சைடு ஆங்கிளெல்லாம் புதுசாக கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace XL rate வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கும் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கட்டினா ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் பொறுத்து அமௌண்ட் சேர்த்து கட்டுற மாதிரியும் வரும். நீங்கள் வண்டியோட டீட்டெயில் எல்லாம் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ஓசி சரண்டர் பண்ணி என்ஓசி ரெக்கார்டு எல்லாமே கையிலே கொடுத்துருவாங்க. வண்டி அமௌண்ட்டு கட்டினா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து அப்பயே நீங்கள் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். மற்றபடி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். வண்டியோட கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். இன்சைட்லேருந்து எல்லாமே எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இருக்கு இல்லை. வண்டி தரமாக இருக்குது, பக்காவாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே கூட எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Tata Ace XL வண்டிக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டிக்கு நாலு டயருமே புதுசு, சிங்கிள் ஓனரு, பதினெட்டு மாடல், புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace B S four வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.